கோவை கொடிசியா சாலை அருகே செயல்படும் ராக்ஸ் பள்ளிக்கூடத்தின் ராக்ஸ் பேட்மிண்டன் அகாடமி கோபிசந்த் வழிகாட்டுதலின் பேட்மிண்டன் குருகுல் குறித்தான செய்தியாளர் சந்திப்பு ராக்ஸ் பள்ளிக்கூடம் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் இந்த பள்ளியின் நிறுவனர் ஸ்வேதா கிருஷ்ணமூர்த்தி, கோபிசந்த் பேட்மிண்டன் குருகுல் பயிற்சி பள்ளியின் நிறுவனர் சுப்ரியா தேவ்கன் மற்றும் ராக்ஸ் பேட்மிண்டன் அகாடமியின் தலைமை பயிற்சியாளர் மகேந்திரன் ராதா கலந்து கொண்டனர். அப்போது பேசிய ராக்ஸ் பள்ளிக்கூடத்தின் நிறுவனர் ஸ்வேதா கிருஷ்ணமூர்த்தி, சுமார் தற்போது வரை 40 மாணவர்கள் விளையாட்டு வீரருக்கான பயிற்சியையும் 100 மாணவர்கள் துவக்க நிலை முதல் இடைநிலை அளவில் பயிற்சியையும் பெற்று வருகின்றனர் என கூறினார். பேட்மிண்டன் குருகுலுடன் ஒப்பந்தம் செய்து கொண்ட பின்னர் 7 முதல் 8 மாணவர்கள் எங்கள் அகாடமியில் இருந்து ஜூனியர் மற்றும் சீனியர் நிலை போட்டிகளில் இந்தியாவை பிரதிநிதித்துவம் செய்துள்ளனர். 8 முதல் 9 வீரர்கள் தேசிய மற்றும் ஆசிய அளவிலான 17 மற்றும் 19 வயது கீழானவர்களுக்கான போட்டிகளில் முக்கிய இடங்களை பெற்றுள்ளனர் என தெரிவித்தார்.
From the Rack Sports Arena, we are happy to have shared the partnership with Badminton Gurukul, headed by Dr. Pullela Gopichand and founded by Ms. Supriya Devgan. We have been in this partnership of Badminton Gurukul and Rack Sports Arena for the last 4 years, and we have seen commendable progress in our players. We have had our very own Hariharan and Ruben, who have been Mr. Mahendran's students and who have transited with the support of Gopi sir's sessions with them, and they are right now in Gopichand Academy, Hyderabad, and they are holding a world number ranking of 45 in men's doubles. So அவங்க வந்து எங்க கூட ஒரு 5-6 years train பண்ணாங்க, and they were much earlier, they were Mahendran students as well. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சி ஒரு நேஷனல் ரேங்கிங் ஜெயிச்சதுக்கப்புறம், what future holds for them and பார்த்ததுக்கப்புறம் we sent them to Gopi sir's academy, and from there the growth, the journey has been commendable, and they are ranked 45 right now. So அது.